எடுத்துடும். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து உங்கள் திருநாவுக்கரசர். காணொலியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போதும் போல் என்றும் அனைவருக்கும் எல்லா வல்ல இறைவன் அருள் புரியட்டும். எனக்கும் சேர்த்து உங்களுக்கும் சேர்த்து வேண்டி விரும்பி எனது தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் இறைவனின் இன்று நிறைஞ்ச பௌர்ணமினால் பல பேர் திருக்கோயிலில் தான் இருப்பீங்க, எல்லாம் தெரியும். ஏன்னா காரணம் என்ன, இன்று பங்குனி மாதம் தமிழ் வருடத்திய கடைசி பௌர்ணமி, ஒரு மிகச் சிறப்பான நாள். ஒவ்வொரு நாளும் இந்த சந்திர மண்டலத்தை வைத்து தான் நம்ம கிரக சூழ்நிலை வைத்தான் நேரங்கள் விதிக்கப்படுகிறது பஞ்சாங்கத்தின்படி. அதனால் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து பார்த்துருவோமா? நாளைக்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி 13/4/25 ஞாயிற்றுக்கிழமை, பிரதமை திதி, முழு நாள், சித்த யோகம். நாளைக்கு 9:10 மணி வரல. அதுக்கப்புறம் வந்து சித்த யோகம். சித்திரை தேதி வந்து நாளைக்கு 9:10 இரவு முடியும். ராகு காலம் 4:56லேருந்து 6:29 முடிய. யமகண்டம் 12:15லேருந்து 1:49 முடிய. அப்புறம் சுபஹோரைகள் நல்ல நேரம் என்னன்னா காலையில் 7:33லேருந்து 10 மணி வரை இருக்குது. அதுக்கப்புறம் முற்பகல் இல்லை, அப்புறம் பிற்பகல் தான் இருக்குது. பிற்பகல் 2:03லேருந்து 4:55 வரலாம். இரவு 9:03லேருந்து 12:03 வரலாம். சுமாரான நாள். நாளைக்கு கும்பராசிக்கு காலையில் 7:39 வரலும் தான் சந்திராஷ்டம் இருக்குது. அதுக்கப்புறம் மீனராசி சந்திராஷ்டம் ஆரம்பிச்சிருது. அதனால் மீனராசி அன்பர்கள், இன்க்ளூடிங் மைசெல்ஃப், மீனராசி அன்பர்கள் எப்போதும் போல் இறைவனை தியானித்து, மீனராசி அன்பர்கள்லாம் ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்கங்கிறது ஐதீகம். அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் குரு பகவான் ஆசீர்வதிப்பார். நாளைக்கு இன்னைக்கு துளாராசி சொல்லிட்டேன். நாளைக்கு 2 ராசி பலன்கள், விருச்சகமும் சொல்ல போகிறேன், தனுசும் சொல்ல போகிறேன். முடிஞ்சால் நாளைக்கே எல்லா ராசியும் முடிச்சிடலாம். மறுநாள் வந்து நாளைக்கு வந்து குரோதி வருடத்துக்கு டாட்டா காமிக்கிறோம். அதனால் இவ்வளோ நாள் குரோதி வருடம் வந்து பல பேரை கஷ்டப்படுத்தியிருந்தாலும் சில சில வாய்ப்புகள் நமக்கு தெரியாமே உருவாக்கி இருக்கலாம், உருவாகி இருக்கும்.
குரோதி வருடம் நாளையோட முடியுது. நன்றி நன்றி என்று குரோதி வருடத்துக்கு நன்றி தெரிவித்துட்டு விசுவா வசு நாளைக்கு நாலாம் நாளைக்கு பிறக்குது. அதனால் நாளையோட குரோதி வருடத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விசுவாவசை வரவேற்க நம்ம எல்லாம் தயாராக இருக்கணும். அந்த ஒரு காரணம் முக்கியமான காரணம். அதே மாதிரி சித்திரை மாதம் எல்லாமே கொஞ்சம் கடுமையான வெப்பமாக இருந்தாலும் நமக்கு வந்து மழையில் வந்து நடக்க எதுவுமே செயல்பட முடியாது. ஆனால் சித்திரை வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். புதுசாக வாய்ப்புகள்லாம் அதிகமாக உருவாகும். சில சில நோய்கள் வரும், அது இயற்கை தான் அதுன்னு வச்சுங்களேன். அதுக்கு தான் வந்து ஒவ்வொரு கோயில்லையும் வந்து அந்த கூழ் ஊற்றுறது, கஞ்சி ஊற்றுறது, அந்த இதெல்லாம் செய்வாங்க. மாவிளக்கு மாவு போடுறது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து முன்னோர்கள் காலத்தில் செஞ்சது. அது ஒரு சிறிய சிறப்பான அம்சமாக நமக்கு வந்து அது கருதுகிறோம். அதெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சாங்கன்னா இப்போ நம்ம செய்கிறது கிடையாது. ஆனால் எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் வந்து இனி விசுவா வசு வருஷத்தை வந்து சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு நம்ம வெற்றி நடை போடுவோம். நாலா நாளைக்கு இன்றைக்கி நிறைஞ்ச பௌர்ணமி, எல்லாரும் சிறப்பாக கோயிலில் இருப்பீங்க. அங்கங்கே ஆன்மீக பக்தர்கள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. அதை வந்து எல்லா வல்ல இறைவனால் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்க வேண்டிக் கொண்டு நான் நாளைக்கு ஒன்றும் பெரிய சிறப்பாக ஒன்றும் இல்லை. நாளையோட குரோதி ஸ்டார்ட் ஆகிறோம், விசுவாசத்தை வரவேற்கிறோம். ஏன்னா நாளைக்கு வந்து நாலாம் நாளை பஞ்சாயத்து தான் சொல்லுவேன். அதனால் இந்த புக்குக்கு, இந்த பஞ்சாங்க புக்கு இன்றோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த நீங்களா உங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் கோடான கோடி நன்றி. எனக்கு இன்று அதுக்கு வந்து நீங்கள் தான் காரணம், அன்பிற்குரியவர்கள் தான் காரணம். அன்புக்குரியவர்கள்னா அதை வந்து கடவுளுக்கு அப்பாற்பட்டவர்கள், அன்பு மிக்கவர்கள்ங்கிறது பேர். அவங்களுக்கு முதல் நன்றி. ஃபஸ்ட்டு இறைவனுக்கு நன்றி, அதுக்கு அடுத்தது விட உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களது விடைபெறுவது. ஏன்னா அது சில சந்தர்ப்பம் சொல்ல முடியாதெல்லாம் இருக்குது. ஏன்னா என்னையே நான் மாற்ற வச்சது இந்த இறைவன். நீங்கள்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. நான்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட எதுவுமே நிறைய விஷயங்களை வந்து இதன் மூலமாக நிறையா தெரிஞ்சுக்கிட்டு அனுபவபூர்வமாக உள்ள உண்மையை தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். எதையுமே வந்து அனுபவம் இல்லாமல் பேச முடியாது. நான் என்ன கஷ்டப்பட்டேனோ உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் இருக்கும். அந்த அனுபவங்களில் உங்களோட இடத்துல நின்று பார்க்குறேன். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் இடத்துல என்ன சொல்லுங்க இருந்து பார்ப்போம் அப்படின்னு. தினம் ஒரு தேவாரங்கிற தலைப்பில் காணொலியை வீடியோவில் வெளியாகிட்டு இருக்கு. அது 3 நிமிஷம் தான் பாடுவேன், அதுக்கு மேலே பாட மாட்டேன். ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ரொம்ப தள்ளி விட்டுட்டே இருப்பாங்க. அதனால் 3 நிமிஷம் தான் அது. அது அதிகமாக ஓடாது. அதனால் தினம் ஒரு தேவார பகுதியை பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நாளை சந்திப்போம். நன்றி.